நண்பர்களே, இன்னைக்கு என்ன நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு, ஒயிட் ரைஸ், தண்ணி.
முட்டை குழம்பு, ஒயிட் ரைஸ், தண்ணி.
அப்பா, நான் டைலாக் சொல்கிறேன்.
என்னடா என்ன டைலாகு?
நான் எப்பெல்லாம் நினைவேன், நீ பேசாமல் இருக்கணும்.
நீ அரடி செல்லம்.
அப்பா சாரிப்பா,
சாரிப்பா. அம்மா கடை பூரி பாண்டுக்கிட்டு எதுக்கு அடிச்ச அப்பாவை?
நான் அப்படி தானே ஆச்சேன்.
டைலாக் மறந்து வச்சு திருப்பி சொல்லு.
டைலாக்குப்பா.
டைலாக் என்ன சொல்லு? என் பழைய பத்து திருப்பி.
நான் உன்னை பலா நினைவேன், நீ பேசாம இருக்கணும்.
ஆ நீ அடிடி செல்லம். அம்மா என்னப்பா வேகமா அடிச்சு விட்ட?
சாரிப்பா,
சாரிப்பா பூரி பாண்டுக்கிட்டு போப்பாங்கிட்டு. நண்பர்களே, அருமையான சுட சுட சோறு, தரமான முட்டை குழம்பு தான் இன்னைக்கு.
நான் சாப்பிட்டேப்பா.
ஏ இன்னும் ஒன்று சாப்பிட்றோம். அம்மா அப்பா காட்டி நீ தங்க ப்ளீஸ் அடிடி.
ம் நோ.
நோவா சுடுதுடா சட்டி. சூப்பராக இன்னைக்கு என்ன என்னுடைய மனைவி, அன்பு மனைவி குழம்பு வச்சுருக்கா. தரமான முட்டை குழம்பு. சாப்பிட ஆரம்பிப்போம் நம்ம.
எனக்கு வேணாப்பா.
ஏண்டா
ம் நான் சாப்பிட்டேன்.
நீ ஒரு வாய் சாப்பிட்டா தான் அப்பா சாப்பிடுவேன். ஒரே ஒரு வாய் எனக்காண்டி. இல்லை என்னை
வேணாம் அப்பா, ப்ளீஸ்
சரி, ஒரு வாய் வை.
என்னை பிடிச்சிருந்தா சாப்பிடுவேன்.
வேணாம்,
என்னை பிடிக்குமா பிடிக்காதா?
அப்புறம் எல்லாரும் வைவாங்க.
எல்லாரும் வைவாங்க கமாண்டில். என்ன பாப்பாவுக்குப்பா.
ப்ளீஸ் வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம்.
சரி, இந்த முட்டை மட்டும் முட்டை இந்த முட்டை மட்டும் தான் துணுண்டு இந்த முட்டை மட்டும் இந்த முட்டை மட்டும் சாப்பிடு. ஒரு முட்டை முட்டை மட்டும் தான் வாரட்டேன்.
முட்டை மட்டும் வை.
ஓகேவா?
முட்டை பூரா
இல்லை கொஞ்சோண்டு.
ஒரு வாய் தான்.
ஒன்றே ஒன்று வேணாம்.
ஆ சுடுது பாரா. ம் சூப்பராக இருக்குமா. என்ன பொடி போட்டா வீட்டு முடிவா?
ம் அப்போ
அப்பா பாப்பா ம்
சாப்பிட்டேன் பாட்டு.
ஆவி பறக்குது. ம் சுடுதுடா.
ஆ ஊ ஹே
அதை தெரிஞ்சு நான் சுடுதுன்னு சொன்னேன்ல.
ஆ ஊ ஏன்ற
இப்போ ஓகே, அப்போ பண்ண தரவா?
பலா டைலாக்கு.
சூப்பரா. அந்த அப்பா ஒதுக்கிறேன், அப்பா ஒதுக்கிறேன்.
அவ்வளோ டைலாக்.
ஒரு வாய் சாப்பிடலான்னு பார்த்தா பூராத்தி.
என் தங்க சரிடாம்மா.
சரி விடு விடு, அந்த பிள்ளை பேசு.
இந்தா பசஞ்சிட்டேன். ம் இந்த சாப்பிடு.
அம்மா பாருங்க, நான் ஒரு வாய்னா சாப்பிடலான்னு
சரி சரி சரி, சாப்பிடு. மிச்சத்தை வையேன். சரி சாப்பிடு, மிச்சத்தை வையேன். உனக்கு இந்த கருவு சோறு பிடிக்கும்ல? பாடுறா குழம்பு வேணுமா? என்ன ஊத்துதா?
ஆ.
லைட் ஆகுது.
ம் அதுதான் ஊத்து. ம் மேடம் ஒரு முட்டை வைக்கிறேன் மேடம், ஒரே ஒரு முட்டை. சரி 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 மேடம். ம் ம் சூப்பராக இருக்கா? ம் நண்பர்களே, நம்ம வீடியோ வந்து எப்போவுமே எடிட்டிங் கிடையாது, எடிட் பண்ண தெரியாது. சுட சுட ரிலீஸ் டி வீடியோ. சூப்பராக இருக்குது. என்னடா ஏ என்ன முடியுது சோத்துல? உண்டா சாமி, உண்றா, கீழே விட்றா. சூப்பராக இருக்கு ஏன் சாமி? எப்படி குழம்பு எப்படி இருக்கு?
ம்
அம்மாவுக்கு thanks சொல்லலாமா வேணாமா?
தேங்க்யூமா.
ம் இந்த ஒரு கழுவு, ரெண்டு கழுவு. ம் உனக்கு தான் வேணா சாப்பிட வச்சுட்டேண்ணா.
ம் லைட்டா
இப்படி இருக்கட்டும்.
லைட்டாக குழம்பு ஊற்று.
ம் ம்
நிறையா கொஞ்சம் ஊற்று, நிறையா கொஞ்சம்.
நிறையா கொஞ்சம்
ம்
சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நல்லா சாப்பிடுது போது பிடிக்குமா முட்டை குழம்பு? என்ன அப்படி?
சரி,
அச்சோடா அப்பா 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 அப்பா.
குழம்பு சோறு ஆயிடுச்சு.
குழம்பு சோறா?
ம்
உனக்கு ஒன்று வேணுமா? ஒன்று வச்சுருக்கேன். இந்த முட்டையை முன்னாடி சைஸாக கட் பண்ணிருக்க ஸ்டைலில் பாருங்க நம்மளை. கொண்டா கேமரா கொண்டா. நீ கட் பண்ண எப்படி பூ மாதிரி கட் பண்ணியிருக்க நண்பர்களே, சூப்பராக.
இந்த
இதை பார்த்தீங்கன்னா அப்படியே மாங்காய் மாதிரி கட் பண்ணியிருக்கா.
அப்படி இப்படி அப்படியே
இந்த மாங்காயில் அப்படியே பொழந்து திங்கலாம். அப்படி கூட சாப்பிடு சாப்பிடு. சூப்பராக இருக்கே குழம்பு. Amazon Amazon Amazon.
தமா தரமாக இருக்கு.
வர்ற இந்த வார்த்தையில யார் சொல்லி கொடுத்தது? தரமாக இருக்குது. அப்பா தானே கற்றுக்கிட்ட. என்ன மறுபடியும் இது?
சரி.
ஐயோ ஒன்றும் பண்ண முடியல நண்பர்களே. சரி, ஒரு பந்தயம் வைக்கிறேன், வர்றியா?
ம்
சொல்லவா பந்தயத்துக்கு பேர் என்னாண்டு? பச்சை மிளகா திங்கன்னு வர்றியா?
ஏன்
உழைக்கும்.
நான் தின்னேன் பத்து பக்கம் வந்துடுங்க நம்ம எடுக்கிற.
அதனை பெரியவங்க துண்டுக்கும்,
ம்
ஆனா சின்ன பிள்ளை உழைக்கும்.
ம் அப்புறம் வாய் பேசுகிற வாயாடி முடியாம மாதிரி வாய் பேசுகிற நீ தின்னு பெரியவங்க மாதிரி வாய் பேசுகிற. இந்த கொஞ்சம் தின்றா.
பாருங்க பேசுறாரு. அப்புறம் என்ன பாருங்க போல ஒன்று பேசுறா கூத்து கூத்து நெப்பிடுவாங்க வயிறா.
ம் இந்த சாப்பிடு, உனக்கு பிடிக்கும்ல தங்கப்பில.
சோறு சாப்பிட்டேன். சோ சோறு கொஞ்சம் தான் இருக்கு, கொஞ்சம் வச்சுக்கிறேன்.
என்னடா அது?
இல்லை
ஐயோ முடியல நண்பர்களே. என்னடா அது? ஐயோ நண்பர்களே, பொழுது சொன்னா போர் அடிச்சிட போயிரு, அநியாயம் பண்ண புள்ள. என்னடா
தெரியல தெரியல
ஸ்டைலில் எனக்கு முடியல, நீ வெறுப்பேத்தாத, சாப்பிடு. பாருங்க நம்மளே அறாது சவுண்டு வந்துச்சு,
தெரியல. வேறாது சவுண்டு வந்துச்சு.
தூக்கி ஜெயிலில் போட்டுருவா.
செஞ்ச உனக்கு பாரு.
வேணாம்ல போங்களா. சூப்பர் சூப்பர் நண்பர்களே, எங்களுக்கு இருக்க இருக்க வியூவர்ஸ் கூட்டிக்கிட்டே இருக்குது. உண்மையிலே ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க.
நன்றி நன்றி நன்றி.
சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்ட்டு சாப்பிடுது, என்னன்னு ஒன்று புரிய மாட்டேங்குது. சோறு கூட சாப்பிட மாட்டேங்குது நண்பர்களே. அதனால நான் என் தட்டில் சாப்பிட வச்சேன் இன்றைக்கி. ஓகே நண்பர்களே, வேறு ஒன்றும் விசேஷம் இல்லை.
மற்ற வீடியோமே உங்கள் என்பது மறை மிசமணி மதுமிதா
அப்படி இல்லை அப்படி இல்லை.
எல்லாரும்
மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது மதுரை மீசை மணி மதுமிதா, அன்புமனை முத்துலட்சுமி கேமராமேன்.
நல்லா.
எங்களை எடிட்டிங், எனக்கு எடிட்டிங் பண்ணுறது வந்து சர்மிதா. சும்மா சொல்லி விடுவான், போனால் போது போலாடி போகுது. என்னடா ஆக்டர் ஆக்டர் கேமராமேன் அவங்க வந்து என்னது எடிட்டரு சர்மிதா. ஓகேவா?
வீடியோ பார்க்கலன்னா தள்ளி விட்டுருங்க.
வீடியோ பிடிக்கலன்னு தள்ளி விடுவ பர்றா. எதெல்லாம் ஆட்சி கொடுத்தது?
நீயா
ஐயய்யா, நான் எங்கே சொன்னேன்? பார்த்தா தானே நமக்கு நல்லது. அடா கிறுக்கு கழுத ஒன்றையெல்லாம் எவன் பற்றியான்?
மீனா
ஐயோ நான் தானா? ஆனால் பேச கற்றுச்சும் போது ஏ இங்கே வர என்னடா அது ஸ்டைலு நண்பர்களே, ஸ்டைலு.
தெரியல.
மற்ற வீடியோவில் உங்களை சந்திக்கும் உங்களை மதுரை மீசமணி மதுமிதா சலாவும் என் ஃபேமிலி.
ஆ அப்படி மற்ற வீடியோங்க உங்கள் என்பது மறை மிசமணி எல்லாரும் வண்டி
ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. சுச்சு சுச்சு சுச்சு.
சு.